ஒரு சிறிய மீனின் கதை. ஒரு நாள் ஒரு மீனவன் மீன் பிடித்து கொண்டிருந்தான். அப்போது வழக்கம் போல் ஆற்றில் வலையை வீசிவிட்டு அமர்ந்திருந்தார். இதனால் அவருக்கு நிறைய மீன்கள் கிடைக்கும். அதை பிடித்து சந்தையில் விற்று அவருடைய வாழ்க்கையை நடத்தி வந்தார். அதுபோல் அவர் மீன் வலையில் மீன்கள் சிக்கியுள்ளதா என்று பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அதில் ஒரு சிறிய மீன் மட்டுமே இருப்பதை பார்த்தான். உண்மையாக அந்த மீனை வெளியே பிடித்து எடுத்தான். ஆனால் அந்த சிறிய மீன் பேச ஆரம்பித்தது. என்ன அதிசயம்! சிறிய மீன், மீனவரே, என்னை தயவு செய்து விட்டுவிடு, இல்லையெனில் நான் இறந்து விடுவேன். மீனவன் கவனிக்கவில்லை. சின்ன மீன் மீண்டும் கெஞ்சியது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என்னை மீண்டும் உள்ளே விட்டால் நான் உங்களுக்கு உதவி செய்வேன். என் நண்பர்களிடம் இதை பற்றி சொல்வேன். அவர்களை நதிக்கரை அருகில் நாளை அழைத்து வருகிறேன். நீங்கள் அடுத்த முறை வரும்போது அதிக மீன் இங்கு இருக்கும் என்றது சிறிய மீன். மீனவர் தனக்குத்தானே யோசித்து, ஓ, இப்போது இந்த ஒரு மீனை விட்டுவிடலாம், நாளைக்கு இன்னும் நிறைய மீன்கள் நமக்கு கிடைக்கும் என்று மீனவன் அந்த சிறிய மீனின் வார்த்தையை நம்பி குட்டி மீனை விடுவித்தான். அந்த குட்டி மீன் மீண்டும் ஆற்றில் சென்றுவிட்டது. அந்த ஏழை மீனவர் மறுநாள் அந்த ஆற்றங்கரைக்கு இன்று நமக்கு நிறைய மீன்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டே ஆற்றிற்கு வந்தான். ஆனால் அங்கு மீன்கள் வரவில்லை. சிறிய மீன் புத்திசாலி, அதோட உயிரை அது காப்பாற்ற முடிந்தது. அதேபோல் நீங்களும் சவாலான நேரங்களில் புத்திசாலித்தனமாக சிந்தித்து உங்களை பாதுகாத்து கொள்ளணும். நன்றி.